பாக்கியத்தையும் சேர்த்து இழக்கிறீர்கள். அப்ப இந்த கொடுமையை சர்வசாதாரணமான ஒரு குற்றமாக நினைத்து நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்ம எதுல நம்ம திருடுவதற்கு நம்ம பயப்படுறோமா இல்லையாங்க? திருடுறதுக்கு பயமா இருக்குது, கொலை செய்யறதுக்கு பயமா இருக்கிறது. இந்த வட்டி என்பது அதை விட குறைஞ்ச தீமையா? வட்டி என்பது அதை விட சின்ன தீமையா? அப்ப திருடுவதற்கு அஞ்சுகிற திருட்டு கூட போயிடலாம். என்னைய கேட்டா வட்டி வாங்குறதை விட திருட்டுக்கு வந்து நிரந்தர நரகம் கிடையாதுங்க அல்லாஹ்விடத்துல. இன்னும் சொல்ல போனால் நம்ம நாடு இருக்க எங்கேயோ போயிரு, உலகத்திலேயே ஆறுல ஒரு ஆறுல ஒருத்தன் இந்தியக்காரனா இருக்கிறான். நூறு கோடி மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு, அவ்வளவு மனித வளம் நிறைந்த ஒரு நாடு, உலகத்திலே முதல் வல்லரசாக திகழ்வதற்கான எல்லா வசதிகளும் நிறைந்த ஒரு நாடு. இந்த நாடு இன்றைக்கு வரைக்கும் வறுமை கோட்டில் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு வரைக்கும் வளர்ந்த நாடுகள் பட்டியல்ல சேர முடியல என்று சொன்னா, நம்மளை விட சுண்டக்கா பையெல்லாம் வளர்ந்த நாடாயிட்டான், பணக்கார நாடாயிட்டான், ஜி செவன்ல இருக்கிறான். அவன் இந்தியாவோட ஒப்பிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா அவன் ஒரு சுண்டக்கா கூட இருக்க மாட்டான். ஒரு சுண்டக்காய் நாடுகள் எல்லாம் என்ன பண்றான், நாங்க தான் ஜி செவன் பணக்கார நாடுகள் சொல்ல சொல்றான். இந்தியாவை எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம பிச்சைக்கார நாடு தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். இதுக்கு என்ன காரணம்ங்கிறீங்க? இந்திய அரசாங்கம் வாங்குகிற வட்டி தான் காரணம். பணக்கார நாடுகள்கிட்ட போய் வட்டி வாங்கி இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் ஆண்டுக்கு வட்டி செலுத்துறான். இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் இல்லைங்க, இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் வரிப்பணமாக மக்களிடத்தில் வாங்குகிற வரியில கால்வாசிக்கு மேல் வாங்கிய கடனுக்கு வட்டி செலுத்தி கொண்டிருக்கிறான். அசல செலுத்தல, வாங்கின கடனுக்கு வட்டி செலுத்தினான். இருக்கிற தங்கத்தை எல்லாம் கொண்டு ஒரு தடவை அடகு வச்சான். இந்திய அரசாங்கத்தில் தங்கத்தை எல்லாம் கொண்டு போய் அடகு வச்சு மீட்க முடியவில்லை. அப்படி ஒரு நிலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த வட்டி கொடுக்கிற கால்வாசி பணம் இன்னைக்கு வந்து பத்தாயிரம் கோடிக்கு வந்து வரி போடுறான்னு சொன்னா அதுல கால்வாசி பணம் வட்டிக்கு போயிருது. அந்த வட்டி பணம் நம்ம இடத்துல இருந்திருக்குமையான, அரசாங்கத்தில் இருக்குமையானால் எவ்வளவோ டெவலப் பண்ணிருக்கலாம். பெரிய நீங்க பா நம்ம நாட்டுல பாக்குறீங்க, பெட்ரோல் பங்குகள் எல்லாம் பார்க்க பார்த்தா நம்ம சொற்கள் மாதிரி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அந்த காலத்துல பெட்ரோல் பங்கு எப்படி இருக்கு, இப்ப எப்படி இருக்கு பெட்ரோல் பங்கு? பெட்ரோல் பங்குக்குள்ள போனா என்ன வேணாலும் உள்ள இருக்குது. அது என்ன எப்படி இருக்குது? எல்லாம் கடன் வட்டிக்கு. அவன் உலக வங்கி என்ன செய்யறான், நாங்க பெட்ரோல் பங்கு ஆரம்பிக்கிறோம்னு சொன்னா உடனே உங்களுக்கு கடனை தர்றான். கடன் எப்படி தர்றான்? வட்டிக்கு தர்றான். என்னென்ன வசதிகள்லாம் செய்யணும், ஸ்டார் ஹோட்டல் இருக்கிற அளவுக்கு வசதிகள்லாம் செய்யணும்னு சரத்தை போட்டு அப்பதான் வசூலை கரெக்ட் பண்ண, வட்டியை வசூல் பண்ண முடியும் என்பதற்காக செய்யறான். அதே மாதிரி இன்னைக்கு சாலைகள்லாம் பெரிய பெரிய சாலைகள் பார்த்தா நல்லா இருக்குது.
இந்த போர்வேங்கிறான், தங்க நாற்கர சாலைங்கிறான், இந்த மாதிரி கூத்தடிக்கிறாங்களே. தேவைதான் சாலைகள் அமைக்கணும். இந்த சாலைகள் போடுவதற்கு கூட எங்க இருந்து வாங்கப்படுது என்று சொன்னால் மறுபடி கடன். ஏற்கனவே இருபத்தி ஆறாயிரம் கோடி கட்டிக்கிட்டு இருக்கிறான். இப்ப என்ன பண்றான்னு கேட்டா புதுசு புதுசா கடன் போட்டுட்டே இருக்கிறான். அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா நாற்பதாயிரம் கோடியா போயிடும். இந்திய அரசாங்கம் கட்ட வேண்டிய வரி வட்டி எவ்வளவு போயிடும்? நாற்பதாயிரம் கோடியா போயிடும். இந்த வட்டியிலிருந்து விடுபட்டுட்டான்னு சொன்னா நம்முடைய காசுல இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்க முடியும். சின்ன அளவுல வட்டி வாங்க ஆரம்பித்த இந்திய அரசாங்கம் மேலும் மேலும் வட்டி, பஸ் ஓடுதுன்னா எல்லாம் வட்டி, உலக வங்கியில வட்டி, உங்க ஊர்ல குடிநீர் திட்டம் போடுறான்னு சொன்னா அதுவும் வட்டி தான். உலக வங்கியில வட்டி கடன் வாங்கி கொண்டாந்து பேரணாம்பட்டு குடிநீர் திட்டம்ங்கிறான். அப்ப அசலையும் செலுத்தணும், அப்புறம் வட்டியும் செலுத்தணும், அதை வாங்குறதுக்கு கூட வரியை போடணும், ஜாஸ்தி வரி போடணும். இந்த வட்டியை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரத்தின் காரணத்தினால நம்ம தலையில எல்லாத்தையும் வைக்கிறாங்க. இந்த இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் வட்டி கட்டுவதற்கு யாரு பணம், யாருடைய பணம் அது? உங்கள்ட்ட வாங்குறான். நீங்க வாங்குற தீப்பெட்டியில வந்து நான் நாலு பைசா வரி கொடுத்தீங்கன்னு சொன்னா அதுல ஒரு பைசா வட்டிக்கு போகுது. நீங்க வாங்குற ஒரு சட்டையில வந்து நாற்பது ரூபாய் வரி கொடுத்தீங்கன்னு சொன்னா அதுல பத்து ரூபாய் வட்டிக்கு போகுது. இந்த வாங்கின திமிராக வாங்குற இந்த கடனுக்கெல்லாம் மக்களை சுரண்டி கசக்கி பிழிந்து வாங்குகிற இந்த வரியிலிருந்து வட்டி செலுத்திக் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். நாடு பின்தங்கி இருப்பது என்ன காரணம்? நீங்க நினைக்கிறீங்க இதெல்லாம் வீக்கம், பண வீக்கம்ங்கிறாங்கல்ல, உண்மையில கோல் கோல்ன்றதா பரவாயில்ல, வீக்கமா இருந்தா வடிஞ்சு போயிரும்ல. இது பண வீக்கம் பார்த்தா பயங்கரமா ரோடு ஒரு மாதிரியா தெரியுது, அப்படி ஒரு பயங்கரமா தெரியுது. அர்ஜென்டினாவில இப்படித்தான் வட்டி வாங்கினானு வாங்கி உலக வங்கி கட்ட முடியல. பார்த்தா மக்கள் போட்ட பணத்தை பேங்க்ல போய் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எடுக்க முடியல, எல்லாம் வட்டிக்கே சரியா போச்சு. அதான் இருபத்தி ஆறாயிரம் கோடி காவாசி வட்டிங்கும் போது சமாளிப்பீங்க. அடுத்த வருஷம் பாதி வட்டியா போயிரும், வாங்குற வரியில பாதி வட்டி கொடுப்போம். அதுக்கு அடுத்த வருஷம் என்ன செய்யும்னா முக்காவாசி வட்டிக்கு போயிரும். அதுக்கு அடுத்த வருஷம் என்னன்னா போட்ட வரியெல்லாம் வட்டிக்கு போயிரும். என்ன ஆகும்? போலீஸ்காரனுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது, கலெக்டருக்கு சம்பளம் இருக்காது, வருவாய்த்துறைக்கு சம்பளம் இருக்காது, பள்ளிக்கூட வாத்தியாருக்கு சம்பளம் இருக்காது, அரசாங்கத்தில் வேலை பார்க்கிற எவனுக்கும் சம்பளம் கிடைக்காது. வரியை போட வேண்டியது உலக வங்கி கொண்டு கொடுத்துட வேண்டியது. நான் சிரிக்கிறதுக்கு சொல்லல, இருபது வருஷத்தில் அது நடக்கும். அர்ஜென்டினா கண்ணுக்கு முன்னாடி காட்சி ஒரு செழிப்பான ஒரு நாட்டில் கொண்டு போய் நுழைஞ்சு வட்டிக்கு கடனை கொடுத்து அந்த நாட்டு பிரதமரை நாட்டை விட்டு ஓடுற அளவுக்கு ஆக்கிட்டாங்களே, அவ்வளவு பெரிய கொடுமை இந்த வட்டி. சர்வ சாதாரணமாக இன்னைக்கு இந்த வட்டியில மூழ்கி கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். வீடு கட்டுறதுக்கு வட்டி கடன் வாங்குறான், தொழில் பண்றதுக்கு வட்டி கடன் வாங்குறேங்கிறான், எதா இருந்தாலும் வட்டி தான். அப்ப அந்த வட்டி என்பது வந்து ஒரு பெரிய சுரண்டல் என்பதை நம்ம நாடு நாசமா போனதுக்கு எப்படி வட்டி காரணமா இருக்கிறதோ, தனி மனிதனும் நாசமா போவதற்கு வட்டி காரணம் விளங்கிக்கணும். இன்னைக்கு விலைவாசி ஏறுது, விலைவாசி ஏறுதுங்கிறானே, அது கூட வட்டி காரணம் இல்லையா? விலைவாசி ஏறுதுன்னு சொல்றோம் இல்ல, விலைவாசி ஏறுகிறது என்று சொன்னால் அதுக்கு என்ன காரணம்?
வட்டி முக்கியமான காரணம். நிறைய காரணங்கள் இருக்கிறது. சில பொருள்கள் வந்து சீசன்ல அதிகமா உற்பத்தி ஆகும், அப்ப விலை குறைஞ்சிரும். சீசன் முடிஞ்ச உடனே தட்டுப்பாடு வந்துடும், அப்ப விலை ஏறும். இந்த விலைவாசி ஏற்ற இறக்கங்கள் வந்து எல்லா காலத்திலும் இருந்துகிட்டு தான் இருக்கும். நாற்பது பைசா கூட தக்காளி கிலோ கிடைக்கும், அது ஒரு ஒரு சில நாட்கள் கிடைக்கும். ஏன்னா நிறைய வரத்து வந்துடும், வாங்க ஆள் இருக்காது. லாரி ஸ்ட்ரைக் ஆச்சுன்னு சொன்னா ஒரு காரணம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த ஊர்ல உற்பத்தி ஆகின மாம்பழத்தை இந்த ஊர்ல வித்தாகணும், வாங்க ஆள் இருக்காது, தன்னால குறைஞ்சு போயிடும். இப்படியான ஒரு இறக்கங்கள் வேண்டுமானால் நம்ம நாட்டில் ஏற்பட்டிருக்கே தவிர பொதுவாக விலைவாசிகள் குறைஞ்சிருக்குதா? இல்ல, ஏறிக்கொண்டுதான் இருக்குது. எந்த பொருளா இருந்தாலும் ஏறிக்கொண்டுதான் இருக்குது. இந்த வெளிநாட்டில இருந்து இறக்குறான் பாருங்க பொருள், அதுக்கு மட்டும் வரியில சலுகை, அவனுக்கு கரண்ட் சலுகை, அதெல்லாம் கொடுக்கறதுனால கம்ப்யூட்டர் வேண்டுமானால் உங்களுக்கு வந்து விலை குறைஞ்சிருக்கும். எது குறைஞ்சிருக்கு? கம்ப்யூட்டர் குறைஞ்சிருக்கும். சிமெண்ட் குறைஞ்சிருக்குமா? செங்கல் விலை குறைஞ்சிருக்குமா? போட்டுக்கிற சட்டையுடைய விலை குறைஞ்சிருக்குமா? அதெல்லாம் குறைஞ்சிருக்காது. இந்த எலக்ட்ரானிக் வெளிநாட்டில இருந்து உள்ளவனுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி நம்ம நாட்டுக்காரனுக்கு தலையை தடவிட்டு அவனுக்கு ஃப்ரீயா லைசன்ஸ், அவனுக்கு மூணு வருஷத்துக்கு கரண்ட் ஃப்ரீ, எந்த விதமான கேள்விகளும் கிடையாது, டுவெண்ட்டி போர் ஹவர்ஸுக்கு மின்சார சப்ளை அவனுக்கு கொடுக்கப்படும். இப்படி எல்லாம் சலுகைகளை காட்டி வெளிநாட்டுக்காரன் சம்பாதிப்பதற்கு வேண்டுமானால் அது உதவியா இருக்குமே தவிர எல்லா பொருளும் விலை அதிகமாகி கொண்டுதான் இருக்கிறது. நீங்க பிளேடு வாங்கி சேவ் பண்ணிருப்பீங்க அந்த காலத்துல. நம்ம எல்லாம் சேவிங் பண்ணிட்டு இருக்கிற காலத்துல பத்து பைசாக்கு பிளேடு வாங்குவோம், பனாமா பிளேடு. இன்னைக்கு பத்து பைசாக்கு வாங்க இயலுமா? விலை கூடித்தானே இருக்குது. பத்து பைசாக்கு பிளேடு கிடைக்கும், யூஸ் பண்ண பிளேடு கூட கிடைக்காது. அப்ப பத்து பைசாக்கு வித்த பிளேடு வந்து இன்னைக்கு ரெண்டு ரூபாய்க்கு விற்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த பிளேடு கம்பெனிக்காரன் வட்டி கடன் வாங்குறான். வட்டி கடன் வாங்கி அந்த கம்பெனி ஆரம்பிக்கிறான். அந்த கடனை செலுத்துறா இருந்தா ஓண்ட வாங்கி தான் செலுத்தணும். அப்ப சொந்த காசுல ஆரம்பிச்சான்னு சொன்னா ஐம்பது காசு அடக்கமானா எழுபத்தஞ்சு காசு வித்துருவான். வட்டி கடன் வாங்கி ஆரம்பிச்சான்னு சொன்னா ஐம்பது காசு பொருளுக்கு அடக்கம், கொடுக்க வேண்டிய வட்டி ஒரு ஐம்பது காசு, லாபம் ஒரு ஐம்பது காசு, ஒன்னரை ஒரு ரூபா ஐம்பது காசு பெறும்ல. சொந்த காசுல ஆரம்பிச்சான்னு சொன்னா எழுபத்தைந்து பைசாவுக்கு விற்க வேண்டிய ஒரு பொருள் வட்டிக்கு கடன் வாங்கி ஆரம்பித்தான் என்று சொன்னால் என்ன ஆகும்? டபுள் ஆயிருதுலங்க. இவ்வளவு பாருங்க, இந்த புரிந்து கொள்வதற்கு நான் சொல்றேன். இந்த வெளிநாட்டு கம்பெனிகள் எல்லாம் சோப்பு பவுடர் விலைகளை பாதியா குறைச்சான் திடீர்னு. போன மாசம் பாத்தீங்கன்னா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நாற்பது ரூபாய்க்கு வித்த சோப்பு வந்து இருபது ரூபான்னு சொன்னான். சோப்பு பவுடர்கள் இந்த மாதிரி பவுடர்கள் எடுத்தீங்கன்னா பாதி குறையுது. என்னத்துக்கு பாதி குறையுது? பாதியை திடீர்னு குறையுது. அப்ப தாறுமாறான லாபம் வச்சு அடிக்கிறான். அதாவது இருபது ரூபாய்க்கு விற்க வேண்டிய ஒரு பொருள் லாபம் அவனுக்கு கிடைக்குது, அது பத்துல இருந்து நாற்பது ரூபாய்க்கு விற்கிறான். அது ஏன் அவனை விற்கிறான்னு சொன்னா அவன் இப்போ இந்தியாக்காரனும் கடனுக்கு வாங்கி வட்டிக்கு வாங்கி நிக்கிற காரணத்தினால இவன் ரேட் அதிகமா விற்க வேண்டியிருக்கு இந்தியாக்காரன். அதை பயன்படுத்தி கூட அவன் வித்துட்டு போயிடறான்.
அவன் காசை போட்டு வியாபாரம் பண்றான், நம்ம ஆளு வட்டிக்கு வியாபாரம் பண்றான், வட்டிக்கு வாங்கி அந்த கம்பெனியை தூக்குறான். அப்ப இவன் விலை, இவனுடைய உற்பத்தி செலவு அதிகமாகும் பொழுது அதிகமான ரேட்டுக்கு இவன் விற்கிறான். இதை பயன்படுத்தி கொண்டு அவன் வித்துட்டு போயிடறான். இதுதான் காரணம். அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுவதற்கு வட்டி காரணமா இருக்கு. கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம். இந்த வட்டியில் நம்ம சமுதாயம் ஒட்டுமொத்தமாக வீழ்ந்து கிடக்கிறது. பேரணாம்பட்டில் கேள்விப்படுறேன், எல்லாம் பெண்கள் வரைக்கும் சகஜமாக ஐம்பது ரூபா, நூறு ரூபா, ஆயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் வட்டிக்கு வாங்கி கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம்.